ஹாய் வியூவர்ஸ், இந்த வேர்ல்டில் இருக்க டாப் ஃபைவ் இராணுவ படைகளை பற்றி தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். வேர்ல்டு டாப் ஃபைவ் இன்ஃபோ சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். நம்ம லிஸ்ட்டில் அஞ்சாவது இடத்துல இருக்கிற நாடு சவுத் கொரியா. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அஞ்சாம் ஆண்டு கொரியாவை ஜப்பான் கைப்பற்றியதற்கு பிறகு கொரியாவின் விடுதலைக்காக ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பத்தொம்போதாம் ஆண்டு கொரிய குடியரசு ஆயுதப்படை தொடங்கப்பட்டது. ஜப்பானியர்களுக்கு எதிரான கொரில்லா தாக்குதலையும் அரசியல் படுகொலைகளையும் கொரிய இராணுவம் பண்ணாங்க. நேச நாடுகளோடு இணைஞ்சு போரிட்ட கொரிய இராணுவம் இரண்டாம் உலகப் போருக்கு பிறகு தென்கொரியா நாடாக உருவானதும் தென்கொரிய இராணுவமாக மாறியது. கொரியாவின் எண்பது சதவீத நிலப்பரப்பு மலைகளாக இருக்கிறதுனால கொரிய வீரர்கள் கொரில்லா தாக்குதலுக்கு சிறப்பானவங்களாக இருக்காங்க. தென்கொரியா இராணுவத்தில் முப்பத்தெட்டு லட்சத்தி இருபதாயிரம் இராணுவ வீரர்கள் இருக்காங்க. இவங்களோட தரைப்படையில் எழுபத்தி ஏழாயிரத்தி அறநூற்றி இருபத்தி ஆறு போர் தளவாடங்கள் இருக்குது. இதில் ஆர்டிலரி மூவாயிரத்தி நூற்றி எழுபத்தி ஒம்பது, பீரங்கிகள் நாலாயிரத்தி எண்ணூற்றி எட்டு வச்சுருக்காங்க. தென்கொரிய விமானப்படையில் ஆயிரத்தி ஐநூற்றி எழுபத்தி ரெண்டு போர் விமானங்கள் இருக்குது. இதில் ஃபைட்டர் ஜெட் முந்நூற்றி ஐம்பத்தி நாலு, அட்டாக் ஏர்கிராஃப்ட் தொண்ணூத்தெட்டு வச்சுருக்காங்க. தென்கொரிய கடற்படையில் இரநூறு போர்க்கப்பல்கள் இருக்குது. இதில் டெஸ்ட்ராயர்ஸ் பதிமூணு, சப்மரீன்ஸ் இருபத்தி ரெண்டு வச்சுருக்காங்க. இவங்க கடற்படையில் ரெண்டு ஹெலிகாப்டர் கேரியரும் இருக்குது. தென்கொரியாவின் ஆர்மி பட்ஜெட் மூணு லட்சத்தி அறுபத்தாறாயிரம் கோடி. நம்ம லிஸ்ட்டில் நாலாவது இடத்துல இருக்கிற நாடு இந்தியா. இந்தியா சீனா மற்றும் பாகிஸ்தானுடனான நேரடியான இராணுவ மோதல்களால் இந்தியாவோட இராணுவத்தோட நகர்வுகள் இந்த இரு நாடுகளுக்கு எதிரானதாகவே இருக்கும். ஜம்மு காஷ்மீரில் இருக்க தீவிரவாத குழுக்களுக்கு எதிராகவும் இந்திய இராணுவ நடவடிக்கை ஈடுபட்டுட்டு வராங்க. இந்திய இராணுவத்தில் ஐம்பத்தி ரெண்டு லட்சம் போர் வீரர்கள் இருக்காங்க. இவங்க தரைப்படையில் ஒரு லட்சத்தி அறுபதாயிரம் இராணுவ தளவாடங்கள் இருக்குது. இதில் பீரங்கிகள் நாலாயிரத்தி அறநூற்றி பதினாலு, ஒரு லட்சத்தி ஐம்பத்தோராயிரத்தி இரநூறு இராணுவ வாகனங்களும் இருக்குது. இந்திய விமானப்படையில் இருபத்தி மூணாயிரத்தி இரநூத்தி ஆறு போர் விமானங்கள் இருக்குது. இதில் ஃபைட்டர் ஜெட் அறநூற்றி ஆறு, அட்டாக்கிங் ஏர்கிராஃப்ட் நூற்றி முப்பதும் இருக்குது. இந்திய கடற்படையில் இரநூத்தி தொண்ணூற்றி நாலு போர்க்கப்பல்கள் இருக்குது. இதில் டெஸ்ட்ராயர்ஸ் பன்னெண்டு, சப்மரீன்ஸ் பன்னெண்டு, ரெண்டு ஏர்கிராஃப்ட் கேரியரும் இருக்குது. இந்திய இராணுவ பட்ஜெட் ஆறு லட்சத்தி ஆறாயிரத்தி எண்ணூறு கோடி.
நம்ம லிஸ்ட்டில் மூணாவது இடத்துல இருக்க நாடு சீனா. சீன இராணுவம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஏழாம் ஆண்டு தொடங்கப்பட்டது. சீனாவின் உள்நாட்டு போர் ஜப்பான், இந்தியா நாடுகளுடனான சீன இராணுவம் போரிட்டிருக்காங்க. கடந்த இருபத்தி ஏழு ஆண்டில் சீன நாட்டு பொருளாதார வளர்ச்சியினால் சீன இராணுவம் நவீனமயமாக்கப்பட்டிருக்கு. சீன இராணுவத்தில் முப்பத்தி ஒரு லட்சத்தி எழுபதாயிரம் இராணுவ வீரர்கள் இருக்காங்க. இவங்களோட தரைப்படையில் மொத்தமாக ஒரு லட்சத்தி எண்பத்தெட்டாயிரம் இராணுவ தளவாடங்கள் இருக்குது. இதில் பீரங்கிகள் ஐயாயிரம், இராணுவ தளவாடங்கள் ஒரு லட்சத்தி எழுபத்தி நாலாயிரம் இருக்குது. சீன விமானப்படையில் மூவாயிரத்தி முந்நூற்றி நாலு விமானங்கள் இருக்குது. இதில் போர் விமானங்கள் ஆயிரத்தி இரநூத்தி ஏழு, அட்டாக்கிங் ஏர்கிராஃப்ட் முந்நூற்றி எழுபத்தி ஒன்று இருக்குது. சீன இராணுவ கடற்படையில் எழுநூற்றி முப்பது கப்பல்கள் இருக்குது. இதில் டெஸ்ட்ராயர்ஸ் நாற்பத்தி ஒம்பது, சப்மரீன்ஸ் அறுபத்தி ஒன்று, மூணு ஹெலிகாப்டர் கேரியரும் மூணு ஏர்கிராஃப்ட் கேரியரும் இருக்குது. சீன இராணுவத்தோட பட்ஜெட் பத்தொம்போது லட்சம் கோடி. நம்ம லிஸ்ட்டில் ரெண்டாவது இடத்துல இருக்கிற நாடு ரஷ்யா. ரஷ்யா இராணுவம் கடந்த மூன்று ஆண்டுகளாக உக்ரைன் மேலே ஆக்கிரமிப்பு தாக்குதல் நடத்திட்டு இருக்காங்க. மேற்கத்திய நாடுகளோட பொருளாதார தடையை மீறி உக்ரைன் மீதான போரை நடத்திட்டு இருக்காங்க. ரஷ்ய இராணுவத்தில் முப்பத்தஞ்சு லட்சத்தி எழுபதாயிரம் இராணுவ வீரர்கள் இருக்காங்க. இவங்களோட தரைப்படையில் மொத்தமாக ஒரு லட்சத்தி தொண்ணூற்றி மூணாயிரத்தி எழுநூற்றி எண்பத்தி எட்டு இராணுவ தளவாடங்கள் இருக்குது. இதில் பீரங்கிகள் பதினாலாயிரத்தி எழுநூற்றி எழுபத்தி நாலு, இராணுவ வாகனங்கள் ஒரு லட்சத்தி அறுபத்தோராயிரத்தி முந்நூறும் இருக்குது. ரஷ்ய விமானப்படையில் நாலாயிரத்தி இரநூத்தி ஐம்பத்தஞ்சு விமானங்கள் இருக்குது. இதில் போர் விமானங்கள் எண்ணூற்றி ஒன்பதும் அட்டாக் ஏர்கிராஃப்ட் எழுநூற்றி முப்பதும் இருக்குது. ரஷ்ய இராணுவ கடற்படையில் எழுநூற்றி எண்பத்தி ஓரு கப்பல் இருக்குது. இதில் கவர்ட்ஸ் ரக போர்க்கப்பல்கள் எண்பத்தி மூணும், சப்மரீன்ஸ் அறுபத்தி அஞ்சும், ஒரு ஏர்கிராஃப்ட் கேரியரும் இருக்குது. ரஷ்யாவோட இராணுவ பட்ஜெட் எட்டு லட்சத்தி தொண்ணூற்றி மூணாயிரம் கோடி. நம்ம லிஸ்ட்டில் மொதல் இடத்துல இருக்கிற நாடு அமெரிக்கா. அமெரிக்க இராணுவம் ஆயிரத்தி எழுநூற்றி எழுபத்தி அஞ்சில் உருவாக்கப்பட்டிருக்கு. கடந்த இரநூத்தி நாற்பத்தி ஒன்பது ஆண்டுகளில் அமெரிக்க இராணுவம் நூற்றி எட்டு பெரிய போர்களில் ஈடுபட்டிருக்காங்க. எழுபத்தொம்போது போரில் வெற்றி பெற்றிருக்காங்க. பன்னெண்டு போரில் அமைதி ஒப்பந்தம் மூலமாக முடிச்சிருக்காங்க. பதிமூணு போரில் தோல்வி அடைஞ்சிருக்காங்க. அமெரிக்க இராணுவத்தில் இருபத்தோரு லட்சத்தி இருபத்தி ஏழாயிரம் இராணுவ வீரர்கள் இருக்காங்க. இவங்க தரைப்படையில் மூணு லட்சத்தி அறுபத்தெட்டாயிரம் இராணுவ வாகனங்கள் இருக்குது. இதில் பீரங்கிகள் நாலாயிரத்தி அறநூற்றி ஐம்பத்தி ஏழும் மூணு லட்சத்தி அறுபத்தாறாயிரம் இராணுவ வாகனங்களும் இருக்குது. அமெரிக்க இராணுவ விமானப்படையில் பதிமூணாயிரத்தி இரநூறு விமானங்கள் இருக்குது. இதில் ஃபைட்டர் ஜெட் ஆயிரத்தி எண்ணூற்றி ஐம்பத்தி நாலு, அட்டாக் ஏர்கிராஃப்ட் எண்ணூற்றி அறுபத்தி ஒம்பது இருக்குது.
அமெரிக்க இராணுவ கடற்படையில் நானூற்றி எழுபத்தி ரெண்டு கப்பல்கள் இருக்குது. இதில் டெஸ்ட்ராயர்ஸ் எழுபத்தி அஞ்சு, சப்மரீன்ஸ் அறுபத்தி நாலும், ஒன்பது ஹெலிகாப்டர் கேரியரும், பதினோரு ஏர்கிராஃப்ட் கேரியரும் இருக்குது. அமெரிக்காவோட இராணுவ பட்ஜெட் சுமார் அறுபத்தெட்டு லட்சம் கோடி.